தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேமுதிகவுக்கு ஒன்பது தொகுதிகள் இன்று அறிவிப்பு. தேமுதிகவுக்கு ஒன்பது தொகுதிகள் இன்று அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேமுதிக விஜயகாந்த் மறைவுக்கு பின்பு பிரேமலதாவின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்டது. தற்பொழுது அதன் பொதுச் செயலாளராக பிரேமலதா உள்ளார். இளைஞரணி செயலாளராக அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் உள்ளார். இந்த சூழ்நிலையில் தேமுதிக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஜனவரி மாதம் கடலூர் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதாவது அதிமுக ராஜ்யசபா தொகுதியை தர மறுத்ததால் இந்த முடிவு எடுத்திருந்தார். ஆனால் தற்பொழுது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக திமுக தலைவர் மு க ஸ்டாலினை பிரேமலதா சந்தித்தார். அப்போது தொகுதி கூட்டணி சம்பந்தமாக பேசியதாக கூறப்பட்டது. ஆனால் பிரேமலதா இதை மறுத்தார். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஒன்பது சட்டசபை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிக்க உள்ளார். திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது அதிகாரப்பூர்வமாக இன்று மாலை அறிவிக்கப்பட உள்ளது. அப்பொழுது தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் விபரத்த விபரத்தையும் முதலமைச்சர் வெளியிடுவார். ஒன்பது தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் தேமுதிகவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியை விட்டு தேமுதிக விலகியுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது.